யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலையமும் கத்தோலிக்க ஆசிரியர் சங்கமும் இணைந்து முன்னெடுத்த யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் பெயர் கொண்ட விழா 11ஆம் திகதி கடந்த புதன்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. மறைக்கல்வி நிலைய இயக்குநரும் கத்தோலிக்க ஆசிரியர் சங்க போசகருமான அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் ஆயர் அவர்கள் ஆயர் இல்லத்திலிருந்து பேண்ட் வாத்தியங்களோடு பாடசாலை மாணவர்களால் புனித மரியன்னை பேராலயத்துக்கு அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து ஆயர் தலைமையில் பேராலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலி நிறைவில் ஆயருக்கான கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற கத்தோலிக்க திருமறை தேர்வில் சிறப்பு சித்தி பெற்ற 30 மாணவர்களுக்கான பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இறை மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.